Hi hello friends, welcome back. இன்றைக்கி நம்ம honeychillicauliflower எப்படி செய்யலாம் தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே ஒரு சிம்பிளான ஒரு ரெசிபி, ரொம்ப குயிக்காக வந்து நம்ம செஞ்சிடலாம். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம ரைஸு கூடலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் வந்து கண்டிப்பாக இருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம இந்த ரெசிபி எப்படி செய்யலாம்னு பார்த்துடலாம். அதுக்கு வந்து நான் ஒரு காலிஃப்ளவர் வந்து ஒரு 750 கிராம் இருக்கிற காலிஃப்ளவர் வந்து எடுத்துக்கிட்டேன். காலிஃப்ளவரில் வந்து நம்மளுக்கு வந்து அந்த தண்டு பகுதியும் இலை பகுதியும் நம்மளுக்கு தேவையே படாது. அதனால் அது எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துகிட்டு நம்மளுக்கு அந்த பூ பகுதி மாதிரி இருக்கிற அந்த பகுதியை மட்டும் நம்ம வந்து எடுத்துக்கிடுவோம். அதை வந்து நம்ம சின்ன சின்ன துண்டுகளாக வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம நார்மலாக, அதாவது காலிஃப்ளவர் 65 செய்கிற மாதிரியே தான் நம்மளுக்கு செய்யணும். அதனால் நம்ம காலிஃப்ளவர் 65க்கு வந்து ஓரளவுக்கு பெரிய பீசஸாக வந்து நம்ம காலிஃப்ளவரை வந்து நம்ம வெட்டுவோம். அது மாதிரி வந்து வெட்டிக்கோங்க. ரொம்ப சின்னதாக வெட்டிடாதீங்க, ரொம்பவும் பெருசாக வந்து வெட்டிடாதீங்க. நான் வீடியோவில் காட்டுற மாதிரி ஓரளவுக்கு மீடியம் சைஸில் வந்து வெட்டிக்கோங்க. வெட்டி முடிச்சக்கப்புறமா நம்ம வந்து காலிஃப்ளவர் வந்து கொதிக்க விடணும். அதனால் ஒரு கடாய் வச்சு காலிஃப்ளவர் வந்து கொதிக்க விடுற அளவுக்கு வந்து தண்ணி வந்து ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றினக்கப்புறமா நம்ம உப்பு வந்து ஒரு அரை டீஸ்பூன் வந்து போட்டுக்கலாம். உப்பு வந்து நம்ம கொதிக்க விடும் போதே போட்டுக்கிட்டோம்னா காலிஃப்ளவரில் வந்து கொஞ்சம் உப்பு வந்து இறங்கும். அந்த டேஸ்ட் வந்து நம்மளுக்கு இருக்கிறனால நம்ம வந்து உப்பு வந்து நம்ம இப்போவே ஒரு அரை டீஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கிடுவோம். உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி முடிச்சக்கப்புறமா நம்ம வந்து கட் பண்ணி வச்ச காலிஃப்ளவரை வந்து தண்ணியில் சேர்த்து ஒரு 2 நிமிஷத்துலேருந்து ஒரு 3 நிமிஷத்துக்கு ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விடுவோம். இப்போ நம்ம கொதிக்க விடுறது எதுக்குன்னா காலிஃப்ளவரை வந்து வேக வைக்கிறதுக்கு கிடையவே கிடையாது. ஒரு 50% தான் வேக வைக்க போகிறோம். முக்கியமாக நம்ம இதை வந்து வேக வைக்கணும்னு அவசியமே கிடையாது. ஏன்னா இதை வந்து நம்ம பொரிச்செடுக்கும் போதே நம்ம வந்து வேக வச்சிடலாம். அப்போனா எதுக்கு நம்ம இதை வேக வச்சோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு காலிஃப்ளவர் ரெசிபி செய்கிறீங்கனாலும் முதல்ல வந்து அதை கொதிக்கிற தண்ணியில் வந்து போட்டுருங்க. இல்லைன்னா தண்ணி ஊற்றி அதை வந்து கொதிக்க விட்டுருங்க 1 நிமிஷத்துலேருந்து ஒரு 2 நிமிஷத்துக்கு. ஏன்னா இதில் வந்து புழுக்கள் இருக்கும், அதை சாகடிக்கிறதுக்காண்டி தான் நம்ம அதை வந்து செய்கிறோம். நான் இப்போ எல்லா காலிஃப்ளவரையும் ஓரளவுக்கு 2 நிமிஷத்துலேருந்து ஒரு 3 நிமிஷம் கொதிக்க விட்டுட்டு அதை வந்து ஒரு பவுலுக்கு வந்து மாற்றி வச்சிட்டேன். இப்போ நம்ம காலிஃப்ளவர் மேரினேஷனுக்கு தேவையான பொருட்கள் வந்து சேர்த்துடலாம். அதுக்கு வந்து ஒரு பவுல் எடுத்துகிட்டு அதில் வந்து ஒரு கப்பு வந்து மைதா மாவு சேர்த்துக்கிட்டேன். அரை கப்பு வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து சேர்த்துக்கிட்டேன், அதாவது சோள மாவு. அது கூடவே மசாலா வந்து காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர் வந்து 1 டேபிள் ஸ்பூன் வந்து சேர்த்துருக்கேன். கலர் வந்து நல்லா கொடுக்கும். அதுக்கப்புறமா பெப்பர், அதாவது மிளகுத்தூள் வந்து அரை டீஸ்பூன் வந்து சேர்த்துருக்கேன். உப்பு வந்து 1 டீஸ்பூன் வந்து சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து 1 டீஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துருக்கேன். கூடவே தண்ணியை சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட போகிறேன். தண்ணி வந்து நம்மளுக்கு வந்து ஓரளவுக்கு ஃப்ளோட்டிங் கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். அதாவது கிட்டத்தட்ட சொல்லணும்னா பஜ்ஜி மாவோட கொஞ்சம் திக்னஸில் இருந்ததுன்னா நம்மளுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். தண்ணி வந்து முதல்லயே அதிகமாக சேர்த்து நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுறாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கொஞ்சம் பார்த்து வந்து சேர்த்துருங்க. ஏன்னா தண்ணி வந்து அதிகமாகிடுச்சுன்னா நம்ம மாவு வந்து எக்ஸ்ட்ரா ஆக்குற மாதிரி இருக்கும். அதனால் மசாலாவை கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆக்குற மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்மளுக்கு வந்து ஓரளவுக்கு திக்காக இருக்கிற மாதிரி மாவு வந்து பார்த்துக்கோங்க. நான் வீடியோவில் வந்து காட்டுறேன். அந்த மாதிரி மாவு கன்சிஸ்டன்சி இருந்ததுன்னா நம்மளுக்கு வந்து பொரிச்செடுக்கும் போது முடிஞ்ச அளவுக்கு மாவு வந்து காலிஃப்ளவர்லேயே ஒட்டி இருக்கும். இப்போ வந்து நான் வீடியோவில் காட்டிகிட்டு இருக்க மாதிரி இந்த கன்சிஸ்டன்சியில் இருந்ததுன்னா ரொம்பவே கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து மாவு வந்து நம்ம ரெடி பண்ணியாச்சு. நம்ம வந்து வேக வச்ச காலிஃப்ளவர் வந்து சேர்த்துடலாம். காலிஃப்ளவர் வந்து ரொம்ப நேரம் வேக வைக்காதீங்க. நான் முதல்ல சொன்ன மாதிரி நீங்கள் வந்து ஃபுல்லாக வந்து வேக வச்சிட்டிங்கன்னா சில பேர் நல்லா வந்து பூ மாதிரி வந்து வேக வச்சுருவாங்க. நல்லா வெந்தக்கப்புறம் நம்ம வந்து இந்த மாவோட சேர்த்து மிக்ஸ் பண்ணி விடும்போது காலிஃப்ளவர் எல்லாமே உடஞ்சி நம்மளுக்கு அந்த ஷேப்பே இல்லாமல் போயிடும். அதுவும் ரொம்ப முக்கியமாக பார்த்துக்கோங்க. நம்மளுக்கு அந்த ஷேப் வந்து ரொம்பவே முக்கியம். அப்போ தான் எடுத்து சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். காலிஃப்ளவர் சேர்த்து நல்லா வந்து இந்த மாவோட மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 10 நிமிஷத்துலேருந்து ஒரு 20 நிமிஷத்துக்கு அப்படியே வந்து விட்டுருங்க. அந்த கேப்பில் வந்து நம்ம ஒரு சின்ன பவுல் எடுத்துகிட்டு அதில் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு, அதாவது சோள மாவு வந்து ஒரு டீஸ்பூன் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். அதாவது ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து சேர்த்துக்கலாம். அது கூடவே 3 டேபிள் ஸ்பூன் தண்ணி சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. லம்ஸ் ஏதாவது, அதாவது கட்டி கட்டியாக மாவு இல்லாத மாதிரி நல்லா தண்ணியாக இருக்கிற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதை வந்து நம்ம கடைசியாக சேர்த்துக்கலாம். எதுக்கு சேர்த்துக்கலாம்னு கடைசியாகவே சொல்கிறேன். இப்போ இதை வந்து ஓரமாக வச்சுட்டு நம்ம வந்து காலிஃப்ளவர் வந்து பொரிக்க ஆரம்பிச்சிடலாம். காலிஃப்ளவர் பொரிக்கிறதுக்கு வந்து ஒரு கடாய் வந்து எடுத்து வச்சிட்டேன். அதில் வந்து நம்ம வந்து கடலெண்ணெய் வந்து ஓரளவுக்கு டீப் ஃப்ரை பண்ணுற அளவுக்கு வந்து நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஆமாம், நம்ம இன்னைக்கு காலிஃப்ளவர் வந்து டீப் ஃப்ரை தான் பண்ண போகிறோம். அதனால் ஓரளவுக்கு நிறையாவே எண்ணெயை ஊற்றிட்டு காலிஃப்ளவர் வந்து நம்ம பொரிச்சு எடுத்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து எண்ணெய் வந்து லைட்டாக சூடாக ஆரம்பிக்கட்டும். எண்ணெய் வந்து லைட்டாக சூடாக ஆரம்பிச்சக்கப்புறமா நம்ம மேரினேட் பண்ணி வச்ச காலிஃப்ளவர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வந்து நம்ம பொரிச்சு எடுத்துடலாம். காலிஃப்ளவரை பொரிச்செடுக்கிறதுக்கு வந்து நீங்கள் வந்து ஓரளவுக்கு ஹை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா பொரிச்சிடுங்க. நம்ம வந்து ஏற்கனவே ஒரு 30% 40% குக் பண்ணிட்டோம். அதே நேரத்தில் நம்ம காலிஃப்ளவர் வந்து ரொம்ப ஈஸியாக வந்து குக் ஆயிரும், ரொம்ப சீக்கிரமாக வந்து வெந்துடும். அதனால் நம்ம ஓரளவுக்கு ஹை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம வந்து பொரிச்செடுத்துடலாம். அப்படி வச்சு பொரிச்செடுத்தோம்னா ஒரு 3 நிமிஷத்துலேருந்து ஒரு 4 நிமிஷத்துக்குள்ளே நம்மளுக்கு வந்து காலிஃப்ளவர் வந்து நல்லாவே பொரிஞ்சிரும். நம்ம வந்து முக்கியமாக பார்த்துக்கிட வேண்டியது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நீங்கள் ஸ்டவ்வை வந்து ஹை ஃப்ளேமுக்கும் மீடியம் ஃப்ளேமுக்கும் லோ ஃப்ளேமுக்கும் மாற்றி மாற்றி பொரிச்செடுக்காதீங்க. எப்போவுமே ஒரு டெம்பரேச்சர் வந்து மெயின்டைன் பண்ணுங்கள். ஹை ஃப்ளேமில் வைக்கிங்கன்னா ஹை ஃப்ளேம்லேயே வைங்க, மீடியம் ஃப்ளேமில் வைக்கிங்கன்னா மீடியம் ஃப்ளேம்லேயே வைங்க. அந்த டெம்பரேச்சர்லேயே பொரிச்சிடுங்க. ஹை ஃப்ளேம்லேருந்து டக்குன்னு நீங்கள் லோ ஃப்ளேமில் பொரிச்செடுத்தீங்கன்னா அது வந்து ஓரளவுக்கு உங்களுக்கு வந்து மொறு மொறுன்னு கிடைக்காது. அதனால் நான் முதலே சொன்ன மாதிரி ஹை ஃப்ளேமில் வைக்கிங்கன்னா அப்படியே வச்சு பொரிச்சு எடுத்துருங்க, உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சு பொரிச்செடுக்கும் போது உள்ளேயும் நல்லா வெந்திருக்கான்னு பார்த்துக்கோங்க. நான் முதல்ல வந்து ஓரளவுக்கு வேக வச்சுட்டனால நான் தைரியமாக வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு பொரிச்சு எடுத்துருக்கேன். நல்லா இந்த மாதிரி ஓரளவுக்கு லைட் ப்ரௌன் கலருக்கு மாறினக்கப்புறமா நீங்கள் ஆயிலேருந்து எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப கிறிஸ்பியாகவும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதே மாதிரி எல்லா காலிஃப்ளவரையும் வந்து பொரிச்சு எடுத்துக்கோங்க. காலிஃப்ளவர் எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்தக்கப்புறமா நம்ம வந்து கடைசி ப்ராசஸ்க்கு வந்து போயிடலாம். அதுக்கு வந்து ஒரு கடாய் வச்சுட்டு அதில் வந்து எண்ணெய் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வந்து நான் பொரிக்கிறதுக்கு பயன்படுத்தின எண்ணெயே கடலை எண்ணெய் வந்து ஊற்றிக்கிட்டேன். அது வந்து எண்ணெய் சூடாக ஆரம்பிச்சக்கப்புறமா இஞ்சி வந்து ஒரு இஞ்சி சைஸ் இருக்க இஞ்சி ரொம்ப சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி சேர்த்துருக்கேன். அது கூடவே 3 பல் பூண்டையும் சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி சேர்த்துருக்கேன். இதை வந்து ஒரு 30 செகண்ட்லேருந்து ஒரு 40 செகண்டுக்கு நல்லா வந்து அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. வதக்கி முடிச்சக்கப்புறமா நம்ம வந்து வெங்காயம் வந்து சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் வந்து 2 பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். அது கூடவே வந்து ஒரு குடமிளகாவும் சேர்த்துருக்கேன். வெங்காயமும் குடமிளகாவும் நான் வீடியோவில் காட்டுற மாதிரி இந்த மாதிரி ஷேப்பில் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு பெரிய பெரிய பீசஸாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. வெங்காயத்தை வந்து ரொம்ப நேரம் வதக்கணும்னு அவசியமே கிடையாது. வெங்காயமும் குடமிளகாவும் நம்ம எடுத்து சாப்பிடும் போது, அதாவது மொத்தமாக அந்த ப்ராசஸே முடிஞ்சு சாப்பிடும் போது கொஞ்சம் மொறு மொறுன்னு இருந்ததுன்னா நமக்கு நல்லா இருக்கும். அதனால் ரொம்ப நேரம் வதக்க வேண்டாம். நான் வெங்காயம் வதக்கும் போதே ஒரு அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுக்கிட்டேன்.
ஒரு நிமிஷத்துலேருந்து ஒரு 2 நிமிஷத்துக்கு மட்டும் வதக்கி விடுங்க. ரொம்ப வந்து வதக்க வேண்டாம். அது வந்து வதங்கன்னே தேவை கிடையாது. நான் கிட்டத்தட்ட சொல்லணும்னா கொஞ்சம் பச்சாவே இருந்தாவே போதும். நம்ம ஒரு நிமிஷத்துலேருந்து ஒரு 2 நிமிஷம் வதக்கி முடிச்சக்கப்புறமா ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம சாசஸ் எல்லாமே சேர்த்துடலாம். வினிகர் வந்து 1 டேபிள் ஸ்பூன் வந்து சேர்த்துருக்கேன். டார்க் சோயா சாஸ் வந்து 1 டேபிள் ஸ்பூன் வந்து சேர்த்துருக்கேன். சிஸ்வான் சட்னி வந்து 1 டேபிள் ஸ்பூன் வந்து சேர்த்துருக்கேன். இது இல்லைன்னா நீங்கள் சேர்க்க வேண்டாம். இதுக்கு பதிலாக என்ன சேர்க்கணும்னு நான் வந்து சொல்கிறேன். அதுக்கப்புறமா கடைசியாக வந்து டொமேட்டோ கெச்சப் வந்து 2 டேபிள் ஸ்பூன் வந்து சேர்த்துருக்கேன். கெச்சப் தான் சேர்த்துருக்கேன், சாஸ் சேர்க்கலை. சாஸ் சேர்க்காதீங்க. கெச்சப்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் இனிப்பாக இருக்கும், சாஸ்னால் உங்களுக்கு வந்து புளிப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் சிஸ்வான் சட்னி சேர்த்தான்னு சொல்லியிருந்தேன். அது இல்லைன்னா நீங்கள் வந்து ரெட் சில்லி ஃப்ளேக்ஸ் வந்து சேர்த்துக்கோங்க. நீங்கள் சிஸ்வான் சட்னி இருந்துன்னா கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. சூப்பர் மார்க்கெட்டில் கிடைக்கும். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். டேஸ்ட்டே மொத்தமாக வந்து மாட்டி விடும். இது சாசஸ் எல்லாமே சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டேன். ரொம்ப நேரம்லாம் வந்து நீங்கள் வந்து வதக்கி விடணும் தேவையே கிடையாது. நல்லா வந்து ஒரு 30 செகண்ட்லேருந்து ஒரு 40 செகண்ட் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டக்கப்புறமா நான் முதல்லயே கலக்கி வச்சுருந்த அந்த கார்ன்ஃப்ளவர் மாவு, அதாவது நான் சோள மாவு வந்து தண்ணியோட கலக்கி வச்சுருந்தேன், அதை வந்து நான் சேர்த்துக்கிறேன். அதை சேர்த்து அதையும் வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதுக்கு டைம்லாம் எதுவுமே கிடையாது. ஜஸ்ட் மிக்ஸ் பண்ணி மட்டும் விட்டால் போதும். மிக்ஸ் பண்ணி முடிச்சக்கப்புறமா நம்ம கடைசியாக நம்ம fry பண்ணி வச்ச அந்த காலிஃப்ளவர் வந்து சேர்த்துடலாம். காலிஃப்ளவரை சேர்த்து இதையும் வந்து நல்லா வந்து அந்த சாசஸ் எல்லாமே நல்லா அந்த காலிஃப்ளவரில் படுற மாதிரி ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நீங்கள் ஹை ஃப்ளேமுக்கு போனீங்கன்னா உங்களுக்கு வந்து அடி பிடிக்கிறதுக்கு வந்து நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு நீங்கள் மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா உங்களுக்கு பயம் இருக்காது. ஆனால் அந்த ரெசிபியை வந்து ஹை ஃப்ளேமில் தான் டக் டக் டக்குன்னு நம்ம செய்யணும். ஏன்னா இது வந்து ஒரு கிட்டத்தட்ட சைனீஸ் குசைன். நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சு செஞ்சோம்னா அதோட டேஸ்ட்டே வேறு. ஆனால் அது நம்ம பண்ணுறது வந்து ரொம்பவே கஷ்டம். நம்ம ஊர் ஃப்ளேமுக்கு வந்து நம்ம வந்து இந்த நம்ம ஊர் அடுப்புக்கு வந்து இந்த மாதிரி பண்ணுறது வந்து கஷ்டம். அதே நேரத்தில் நம்ம பயன்படுத்துகிற கடாய்க்கும் வந்து கஷ்டம். அதனால் நீங்கள் லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நான் கடைசியாக வந்து ஹனியும் சேர்த்துக்கிட்டேன், அதாவது தேன். இந்த சாசஸ் எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டக்கப்புறமா நீங்கள் தேன் வந்து ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் வந்து இந்த காலிஃப்ளவருக்கு வந்து சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப கரெக்டாக இருக்கும். ரொம்ப வந்து தேன் சேர்த்துனீங்கன்னா உங்களுக்கு வந்து தெவட்ட ஆரம்பிச்சிடும். 1.5 டேபிள் ஸ்பூன் தேன் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம தேவையான சாசஸ் எல்லாமே சேர்த்துட்டோம், தேவையான அந்த தேன் எல்லாமே சேர்த்துட்டோம். இப்போ வந்து மேக்ஸிமம் நம்மளுக்கு இந்த ரெசிபி வந்து ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக வந்து நம்ம வந்து ஸ்ப்ரிங் ஆனியன் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். வெங்காயத்தாள் வந்து சேர்த்துக்கலாம். வெங்காயத்தாள் வந்து கண்டிப்பாக சூப்பர் மார்க்கெட் அந்த மாதிரி மார்க்கெட்லலாம் கிடைக்கும், கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. அது வந்து ஒரு க்ரன்ச்சி டேஸ்ட்டும் அது ஒரு மாதிரி ஒரு டேஸ்ட், அந்த காரம் டேஸ்ட்டையும் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து கொடுக்கும். நல்லா சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த ஹனி சில்லி காலிஃப்ளவர் வந்து ரொம்பவே சூப்பராக ரெடி ஆயிரும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். சாதா வந்து காலிஃப்ளவர் மஞ்சூரியன் மாதிரி இருக்காது. காலிஃப்ளவர் மஞ்சூரியனுங்கிறது வந்து சாசஸ் மட்டும்தான் கொண்டு வரும். இது வந்து இனிப்பு ஒரு சைடு போகுதுன்னா ஒரு சைடு காரமாக இருக்கும். அந்த மாதிரி நல்ல ஒரு டேஸ்ட்டில் இருக்கும், ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்கும். இதை செஞ்சீங்கன்னா நீங்கள் வந்து சாதா காலிஃப்ளவர் மஞ்சூரியன் வந்து செய்ய மாட்டீங்க, இதை தான் செய்வீங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இதே மாதிரி வேறு ஒரு நல்ல ரெசிபியோட உங்கள் எல்லாரையுமே வந்து பார்க்குறேன். நன்றி.